விஜய் அரசியல் போறதே வந்து அவருக்கு சினிமால மவுஸ் கம்மியா இருந்தனால தான் அவர் அரசியலுக்கே போறாரு ப்ரோ, புரியுதுங்களா? ஏன்னா சிவகார்த்திகேயன் இடத்த வந்து விஜயால பிடிக்க முடியல. சிவகார்த்திகேயன் வந்து ட்ரெண்டிங்கா இருக்காரு, அவர் படம் எல்லாம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு விஜய்வால ஈடு கொடுக்கறதுனால தான் அவர் அரசியலுக்கே போறான்னு எனக்கு என்னமோ தோணுது.
இல்லை, அவர் கண்டிப்பாக அவரோட கெரியரில் இது ரொம்ப அவர் ஹீரோவாக இருக்கிறது ரொம்ப மோஸ்டான நல்ல அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது. அவர் கண்டிப்பாக இந்த ஃபீல்டை விட்டு போக மாட்டார். இதில் இருந்துட்டு நம்மளையும் என்ஜாய் பண்ணுவார். அவர் இன்னும் நிறைய மூவி நடிப்பார். இது சினிமா விட்டு போக மாட்டார்.
இல்லை, அதோட பெஸ்ட்டாக எதிர்பார்க்கலாம் ப்ரோ கண்டிப்பாக. ஏன்னா துப்பாக்கி வந்து அதான் சொன்ன சொல்கிறேன், என்ன சொல்கிறது, அண்ணன் அந்தந்த டேட்டுக்கு அந்தந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அப்டேட் ஆகுது.
விஜய் கோட்டோட வாசல கண்டிப்பா இந்த படம் முறியடிக்கும்
எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கீங்க இந்த படத்துக்கு நீங்க?
ப்ரோ. படம் பார்த்தாலே தெரியுது ப்ரோ. ஏஆர் முருகதாசா நம்ம விஜய்க்கு வந்து துப்பாக்கி, நம்ம அஜித்துக்கு வந்து தீனா, அந்த மாதிரி நல்ல ஒரு பயங்கரமான படத்தை கொடுத்தவர்.
கண்டிப்பா அமையும். ஏன்னா துப்பாக்கி எடுக்கிற அந்த டைம்ல விஜய் அண்ணாக்கு கொஞ்சம் ஃபிளாப்பா இருந்துச்சு, இது நல்லா தூக்கி கொடுத்துச்சு. எஸ்கே அண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேற லெவலில் ஹிட்டு தான் கொடுத்துட்டு இருக்காரு. அமரனு, அதுக்கு முன்னாடி வந்த படம் எல்லாமே ஹிட்டு தான். அதே மாதிரி இந்த ஏஆர் முருகதாஸ் எடுக்கிற படம் வேற லெவல்ல அதிக லெவலுக்கு கொண்டு போகுன்ற நம்பிக்கை இருக்கு.
தெரியல ப்ரோ, நான் தளபதி ஃபேன், நான் சொல்ல முடியாதுல. ஆனால் எதிர்பார்க்கலாம்.
எவ்வளோ எவ்வளோ கோடி?
S K twenty three first glimpse வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ்லேயே பார்த்தாலே படம் வந்து எப்படி இருக்கு போகுதுன்னு தெரியுது. அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் காத்துக்கிட்டு இருக்கு. அமரனுக்கு அடுத்து ஒரு அமரன் முந்நூறு கோடியா, இது கண்டிப்பா ஐநூறு கோடி வசூல் இருக்கு. நம்ம விஜய் இடத்துக்கு, விஜய் இடம்லாம் இல்ல, விஜயை தாண்டி சாப்பிட போறாரு நம்ம எஸ்கே. ஏன்னா அந்த அளவுக்கு ஏஆர் முருகதாஸ் வந்து விஜய் ஒரு டைம் கஷ்டப்பட்டு இருந்தார், படம் ஃபிளாப் ஆயிட்டு இருக்கும் போது துப்பாக்கி ஒரு பிளாக் பஸ்டர் வந்துச்சு, நூத்தி ஐம்பத்தி நாலு கோடிக்கு வந்துச்சு. இப்போ வந்து அதே ஏஆர் முருகதாஸ் வந்து அதே கான்செப்ட், அதே வில்லன் ஜமால் ஜமாலை வச்சு எடுத்திருக்காரு. அதே ஆர்மி அந்த ஸ்லீப்பர்ஸ் அந்த கான்செப்ட்ல தான் வருது படம். ஸோ கண்டிப்பா இது வந்து எஸ்கே கரியர்ல ஒன் ஆஃப் the best படமா இருக்க போகுது வசூல் ரீதியில. ஏன்னா ஐநூறு கோடி படம் அடிக்க போகுது. அந்த அளவுக்கு ஒரு படத்தை ஃபுல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸா இருக்கு. ருக்மிணி வசந்த் வந்து பகீரா அந்த மாதிரி நிறைய கன்னடா பிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து வந்திருக்காங்க. தமிழ் படத்துல, தமிழ் இண்டஸ்ட்ரியில ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. அவங்க பார்த்தாலே அவங்க சாமிங்னஸ், அவங்க கியூட்னஸ் வந்து படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தாலே தெரியுது, வேற லெவலா இருக்க போகுது. என்ன படத்துல ஒரு கான்ட்ரவர்சி என்னன்னா டைட்டில் தான் கான்ட்ரவர்சியா இருக்க போகுது. அர்ஜுன் விவேக் இந்த காம்போல மதராசின்னு ஆல்ரெடி ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் டைட்டிலே இதுக்கு வச்சிருக்காங்க. அது ஏஆர் முருகதாஸ் ஏன் வச்சாங்கன்னு தெரியல. கண்டிப்பா அவங்க படம் டீம் வந்து கேஸ் போட போறாங்க. ஸோ அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா போக போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு அடுத்து சிவகார்த்திகேயன் சொல்றாங்க. விஜய்க்கு அடுத்து சிவகார்த்திகேயன், விஜய்க்கு மேலேயே போக போறாரு. ஆனா அந்த அளவுக்கு ஏஆர் முருகதாஸ் காம்போ வந்து இந்த படத்துல வந்து பிரதிபலிக்க போகுது. ஏன்னா படம் பார்த்தாலே, ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது கண்டிப்பா வேற லெவலா இருக்க போகுது. மெட்ராஸோட அந்த நம்ம தமிழ்நாடோட இதை வச்சு மெட்ராஸ் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் பிளாக் பஸ்டர் ரத்தம் தெரிக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. படம் வந்து கண்டிப்பா ஒரு பிளாக் பஸ்டரா இருக்க போகுது. எல்லாருமே பாக்குற மாதிரி இருக்க போகுது. நம்ம அமரன் அடுத்து அதே மாதிரி ஒரு ஜேர்னல்ல வருதுன்றனால கண்டிப்பா பார்க்க போறாங்க. விஜய் கோட்டோட வாசல கண்டிப்பா இந்த படம் முறியடிக்கும்.
எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கீங்க இந்த படத்துக்கு நீங்க?
ப்ரோ படம் பார்த்தாலே தெரியுது ப்ரோ. ஏஆர் முருகதாசா நம்ம விஜய்க்கு வந்து துப்பாக்கி, நம்ம அஜித்துக்கு வந்து தீனா, அந்த மாதிரி நல்ல ஒரு பயங்கரமான படத்தை கொடுத்தவர். ஸோ இப்போ அவர்கிட்ட இருந்து ஒரு ரொம்ப நாள் அவர் படம் வரல, புரியுதுங்களா? நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில ரொம்ப வருஷங்களா ஒரு படம் வரல, இப்போ வருது. அது நம்ம எஸ்கே, நம்ம ட்ரெண்டிங்ல இருக்க எஸ்கே வச்சு எடுக்கிறாரு. ஸோ அவர் படம் ஹிட் ஆகாம எப்படி ஐநூறு கோடி கண்டிப்பா வசூல் பாத்துக்கோங்க.
இதை பார்க்கும்போது துப்பாக்கியோட சாயல் மாதிரி இருக்குமா? துப்பாக்கி டூன்னு கூட சொல்லலாமா?
ப்ரோ துப்பாக்கி டூலாம் சொல்ல முடியாது ப்ரோ. விஜய் இடத்தையே அவரு பிடிச்சி படம் வந்து பயங்கரமா இருக்க போகுது ப்ரோ. ஏன்னா அதே நம்ம அந்த படத்துல துப்பாக்கியே பார்த்திருப்பீங்க, நம்ம ஜமாலோட ஆக்டிங்கும் சரி, அவரோட வில்லத்தனம், அவரோட இதெல்லாம் பார்த்திருப்பீங்க. நம்ம விஜய்க்கு அந்த அளவுக்கு அதுல மிலிட்ரி அந்த போர்ஷன்ஸ் இருக்காது. ஆனா அந்த படத்தோட அதிகமான போர்ஷன்ஸ் வந்து இந்த படத்துல எஸ்கேக்கு இருக்க போகுது.
விஜய் வந்து அரசியலுக்கு போறனாலதான் சிவகார்த்திகேயனுக்கு மோஸ்ட் கூடுது. விஜய் வந்து அரசியலுக்கு போக சினிமாலையா இருந்தா சிவகார்த்திகேயன் அந்த அளவுக்கு.
ப்ரோ விஜய் அரசியல் போறதே வந்து அவருக்கு சினிமால மவுஸ் கம்மியா இருந்தனால தான் அவர் அரசியலுக்கே போறாரு ப்ரோ, புரியுதுங்களா? ஏன்னா சிவகார்த்திகேயன் இடத்த வந்து விஜயால பிடிக்க முடியல. சிவகார்த்திகேயன் வந்து ட்ரெண்டிங்கா இருக்காரு, அவர் படம் எல்லாம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு விஜய்வால ஈடு கொடுக்கறதுனால தான் அவர் அரசியலுக்கே போறான்னு எனக்கு என்னமோ தோணுது. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் எப்படி ப்ரோ இருக்கு?
அது சிவானா சொல்லவே முடியாது. அவர் நடிக்கிற எல்லா படமும் நல்லாயிருக்கும். இந்த மதராசி வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. துப்பாக்கியை டைரக்ட் பண்ணார் அந்த சார் தான் இந்த இதுக்கும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது கண்டிப்பாகவே அதே மாதிரி army story plus love story, இது ஒரு ஃபேமிலியே போய் எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இந்த மூவி எப்போ ரிலீஸ் ஆகும்ன்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இது வந்துட்டு last time Amaran movie three hundred crore கிட்ட வசூலாச்சு. இது வந்துட்டு அதை விட அதிகமாகவே வசூலாகும். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கோர் கிட்ட வசூலாகும். ஆல் the best Siwana.
சிவானாக்கு அமரன் அடுத்து இந்த ஒரு படம் அதே ஜேனர்ல ஆர்மி ரொமான்ஸ் அந்த மாதிரி இருக்கு. எப்படி ப்ரோ படம் என்ன மாதிரி எதிர்பார்த்து வச்சிருக்கீங்க?
மற்ற எல்லாருமே கதை சூஸ் பண்ணுறதுல வந்துட்டு எல்லாம் ஃப்ளாப் ஆகிற மாதிரி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காலாம் ஸ்டோரி இருக்க மாட்டுது. ஆனால் சிவானா சூஸ் பண்ணுற இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சூஸ் பண்ணுற அமரானா இருக்கட்டும் சரி, அவர் நடித்த நடித்த பாஸ்ட் மூவிஸில் எல்லாமே ஒரு கதை நல்லா சூஸ் பண்ணி எடுக்கிறாரு. சேம் இதே இதில் கூட அதே மாதிரி ஆர்மி சீன், ஆக்ஷன், அப்புறம் லவ் ஸ்டோரி எல்லாமே வருது. ஸோ இந்த மாதிரி சினாரியோவில் அவர் நல்லா சூஸ் பண்ணி எடுக்கிறது அப்படியே மெயின்டைன் பண்ணாவே அவர் நல்லா வளர்ந்து வருவார். இது ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணலாம்.
விஜய் போயிட்டாரு, விஜய்க்கு அப்புறம் இப்போ நம்பர் ஒன்ல இருக்கிறது சிவகார்த்திகேயன் தான். இதை கண்டினியூ பண்ணுவாரா இல்லை வேற எதுவும் ப்ராப்ளம் பண்ணி?
இல்லை, அவர் கண்டிப்பாக அவரோட கெரியரில் இது ரொம்ப அவர் ஹீரோவாக இருக்கிறது ரொம்ப மோஸ்டான நல்ல அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணது. அவர் கண்டிப்பாக இந்த ஃபீல்டை விட்டு போக மாட்டார். இதில் இருந்துட்டு நம்மளையும் என்ஜாய் பண்ணுவார். அவர் இன்னும் நிறைய மூவி நடப்பார். இது சினிமா விட்டு போக மாட்டார்.
சிவகார்த்திகேயன் நடித்த படத்திலே உங்களுக்கு பிடிச்ச படம்னா எந்த படம்?
மரங்கொத்தி பறவை பிடிக்கும்.
மனங்கொத்தி படம் பிடிக்குமா?
ஆமாம், அந்த அந்த மூவி எனக்கு ரொம்பவே பிடிச்ச மூவி.
அந்த ஜல் ஜல்
அது மட்டும் இல்லாமல் அந்த மெரினா மூவி பிடிக்கும். அவர் நடிக்கிற எல்லா மூவியும் பிடிக்கும். முக்கியமாக சிவானாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த படம் எவ்வளோ வசூல் ஆகும்னு நினைக்கிறீங்க ப்ரோ?
இது அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கோர் கிட்ட வசூலாகும். ஏன்னா லாஸ்ட் டைம் அமரனே த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வசூலாச்சு. கண்டிப்பாக இது அதை விட சூப்பராகவே இருக்கும். அதனால இது அதிகமாகவே வசூலாகும்.
பேன் இண்டியா படம் அமரன் ஈக்குவல் எல்லா மொழிகளிலும் ரிலீஸ் ஆகுது. ஸோ மக்கள்கிட்ட எந்த மாதிரி வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் அண்ணனுக்கு நல்ல வரவேற்பு கொடுப்பாங்க. இது வந்துட்டு லாஸ்ட் டைம் அமரன் பார்த்தவங்க கண்டிப்பாக எல்லாருமே சிவா அண்ணாக்காகவே போயிட்டு இந்த படத்தை பார்ப்பாங்க. ப்ளஸ் வந்துட்டு இந்த கதையோட ஸ்டோரி எல்லாமே பிடிச்சி போயிட்டு ரெண்டு மூணு வாட்டி போய் பார்க்க கூட சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நல்ல வசூலாகும்.
மதராசி ஃபர்ஸ்ட் லுக் ட்ரெய்லர் எப்படி போகுது?
மதராசி ஃபர்ஸ்ட் லுக் ஒரு ஒரு நிமிஷம் விட்டுருக்காங்க. டைட்டில் ரிலீஸ் மாதிரி தான் விட்டுருக்காங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிவானா பர்த்டே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சிவானா. அடுத்தடுத்து நீங்கள் நல்ல படம் சூஸ் பண்ணி நடிக்கிற என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா தான் சூஸ் பண்ணி நடிப்பேன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா டைட்டில் மாதிரி விட்டுருக்காங்க. அதனால டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. படம் ஸ்டோரி எதுவும் தெரிஞ்சுக்கூடாதுன்னு சொல்லி டக்கு டக்குன்னு கட் பண்ணி டக்குன்னு ஒரு நிமிஷத்துலேயே முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஏஆர் முருகதாஸ் துப்பாக்கி விஜய் அண்ணாக்கு வேற லெவலில் பிளாக் பஸ்டர் கொடுத்த படம் ஒரு நூற்றி நாற்பது கோடி வசூலாயிடுச்சு. அதே இது சிவா அண்ணா வச்சு இப்போ எடுக்கிறாங்க. ஆனால் இது ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்லாம் நிறைய வீடியோ வந்துருந்துச்சு, பார்த்தேன். அந்த பெருங்குளத்தூர் பாலத்துலேருந்து குளிச்ச வீடியோலாம் பார்த்துருந்தேன். அது சிவா அண்ணா வச்சு வேற லெவலில் படம் எடுக்கிறாங்க. ஏஆர் முருகதாஸ் சும்மா சொல்லவே தேவையில்லை. அதே மாதிரி எஸ்கே அண்ணாக்கு வேற லெவலில் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
துப்பாக்கி விஜய்க்கு ஒரு கம்பேக் படமா இருந்துச்சு. நூத்தி ஐம்பத்தி நாலு கோடி வசூல். இது அமரனுக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பிளாக் பஸ்டர்மா அமையுமா?
கண்டிப்பாக அமையும். ஏன்னா துப்பாக்கி எடுக்கிற அந்த டைம்ல விஜய் அண்ணாக்கு கொஞ்சம் ஃப்ளாப்பாக இருந்துச்சு, இது நல்லா தூக்கி கொடுத்துச்சு. எஸ்கே அண்ணாக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேற லெவலில் ஹிட்டு தான் கொடுத்துட்டு இருக்காரு அமரனு. அதுக்கு முன்னாடி வந்த படம் எல்லாமே ஹிட்டு தான். அதே மாதிரி இந்த ஏஆர் முருகதாஸ் எடுக்கிற படம் வேற லெவலில் அதிக லெவலுக்கு கொண்டு போகுன்ற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ட்ரைலர் கட்டுமே டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. ஒரு ஆக்ஷன், அதாவது இதுவரை நம்ம சிவா அண்ணாவை பார்த்தீங்கன்னா காமெடி, லவ் ஸ்டோரி அந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது ஆக்ஷன் அதுக்கு மேலேயும் இருக்குன்றதை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
துப்பாக்கி வில்லனை படத்துல போட்டிருக்காங்க. ஸோ இது துப்பாக்கி பார்ட் டூவா இருக்குமா? துப்பாக்கி டேரக்டர், துப்பாக்கி வில்லன், ஹீரோ மட்டும் அன்றைய காலத்து விஜய், இப்போ இப்போ ட்ரெண்டிங் இருக்கிற சிவா நடிக்கிறாங்க.
மேபி ஸ்டோரி வைஸ் பார்க்கும்போது அதே ஜானர்ல இருக்குமா அப்படிதான் தோணுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் துப்பாக்கியாக வருது, ஆக்ஷன் சீன் அந்த மாதிரி இருக்கனால மேபி அந்த வில்லனா இருக்கனால ஒரு துப்பாக்கியில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் செல்ஸ் வச்சு அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. இதுலேயும் மேபி அந்த மாதிரி இருக்குமா. ஏன்னா சென்னை அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கு மதராசின்ற ஸ்டோரி. அப்படி இருக்கும்போது மேபி ஒன்று ரெண்டு சீன்ஸ் கூட அந்த மாதிரி வைக்க வாய்ப்பு இருக்கு.
இது துப்பாக்கி பார்ட் டூவா இருக்குமா இல்ல அமரன் பார்ட் டூவா இருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அந்த அமரன்றது வேற ஸ்டோரி, துப்பாக்கின்றது ஓகே. ஆனால் இது எப்படி ஏஆர் ஏஆர் முருகதாஸ் கையில தான் இருக்கு, எந்த மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்திருக்கான்றது படம் ரிலீஸ் ஆகுனாதான் தெரியும். பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போதா இல்லை ஊற்றிக்கிட்டு போக போதான்றது. எனக்கு தெரிஞ்சு சிவான்னு சூஸ் பண்ற ஸ்டோரி எல்லாமே நல்லா தான் சூஸ் பண்றாரு. இந்த படமும் அவங்களுக்கு ஒரு வெற்றி படமாக தான் அமையும். கோட்டு வசூலை முறி அடிக்குமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான்.
நானூறு கோடி போகுது.
ஏன்னா அந்த ரொம்ப எதிர்பார்த்த படம் கோட்டு. ஆனால் இது ட்ரைலர்லாம் இன்னும் ரிலீஸ் ஆக வேண்டியே இருக்கு. பார்த்துட்டு மக்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி போறாங்க, மக்கள் அதை ரிவ்யூ எப்படி கொடுக்கான்றாங்க பார்த்து கண்டிப்பா இதாகும். ஆனால் அமரன் படத்தினுடைய வசூலை கண்டிப்பா முறியடிச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது முந்நூறு கோடி, இது எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூறு நானூறு எனக்கு தெரிஞ்சு கோட்டை அடிச்சிரும்னு தான் தோணுது. ஏன்னா விஜய் அண்ணா போயிட்டாங்க, அதுக்கப்புறம் சிவா அண்ணா தான் துப்பாக்கியும் கையில கொடுத்துட்டாரு. இப்போ ஏஆர் முருகதாஸ் துப்பாக்கி அவங்களே வச்சு படம் எடுக்கிறாங்க போது ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் இருக்குது.
மதராசி ட்ரெய்லர் எப்படி இருக்கு?
ஆ மதராஸ் ட்ரெய்லர் நல்லா இருக்கு ப்ரோ. எப்படின்னா கொஞ்சம் பிரம்மாண்டமாக தான் இருக்குது. ஒன்றுமே புரியல, டக்கு டக்குன்னு ஸ்டோரியை மூவ் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் என்னென்னா ஆர்வமாக இருக்குது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால.
படம் எப்படி ப்ரோ? ஃபுல்லாக ஆக்ஷனாக தான் இருக்கா, ரொமான்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்களா?
ஆ கண்டிப்பாக இருக்கும் ப்ரோ. ஆக்ஷனை எதிர்பார்க்கலாம் சிவகார்த்திகேயன்கிட்ட, ரொமான்ஸும் எதிர்பார்க்கலாம். ட்ராமா மூவி தானே எல்லாமே. ஸோ முருகதாஸ் மூவினாலே அப்படி தானே இருக்கும். வேறு என்ன சொல்கிறது?
துப்பாக்கி அடுத்து முருகதாஸ் தமிழ் சினிமாவில் இதே மாதிரி ஒரு ஆர்மி ஜெனரில் பண்ணுறாரு. ஸோ இது வந்து துப்பாக்கி பார்ட் டூவாக இருக்குமா இல்லை அதோட சூப்பராக இருக்குமா ப்ரோ?
ம் இல்லை, அதோட பெஸ்ட்டாக எதிர்பார்க்கலாம் ப்ரோ கண்டிப்பாக.
பெஸ்ட்டாக எதிர்பார்க்கலாம்.
ஏன்னா துப்பாக்கி வந்து அதான் சொன்ன சொல்கிறேன், என்ன சொல்கிறது, அண்ணன் அந்தந்த டேட்டுக்கு அந்தந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே அப்டேட் ஆகுது. அப்படி தான் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிஸும். வேறு எதுவும் சொல்கிறது இல்லை.
அமரனுக்கு அடுத்து சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி ஒரு மிலிட்ரி ரோலில் பண்ணுறாரு. ஸோ அதோட சூப்பராக இருக்குமா எப்படி ப்ரோ? என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
ஆ நல்லாயிருக்கும் ப்ரோ. இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து மூவிஸ் போயிட்டு இருக்கிறதுனால எல்லாமே இன்றைக்கி அப்டேட் ஆகிட்டாங்க. அப்படியே அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி என்னென்ன ரோலு, என்னென்ன ஸ்கிரிப்டு எல்லாமே போத்தார் எல்லாமே ஈவனாக கொண்டு வந்து பக்காவாக ஒரு கொலாபரேஷன் பண்ணியிருப்பாங்க. வேறு வெறித்தனமாக பண்ணியிருப்பாங்க.
மதராசின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அர்ஜுன் பட டைட்டிலும் மதராசி. அது எதுவும் ப்ராப்ளம் வந்தால், ஏன்னா இப்போ ரீசெண்டாக பராசக்தின்னு ஒரு படம் எடுத்தாங்க, அதுவும் வந்து எங்கள் படம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் ம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க.
கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அந்த மாதிரி இதுவும் சிவகார்த்திகேயன் ப்ராப்ளத்தில் மாட்டுவாரா?
ஒரு எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைல்ல ப்ரோ. அவங்கவுங்க அவங்கவுங்க எட் இதுக்கு எட் டைட்டிலுக்கு வந்து காப்பி ரைட்டு கேட்பாங்க. ஸோ காப்பி ரைட் கேட்கும்போது இஷ்யூஸ் ஆக தான் செய்யும். அவங்கவுங்க கெஸ்ஸிங்கில் எடுக்கிறது தானே டைட்டில்லாம். ஏன் பொதுவான வார்த்தை இல்லையா? ஒரு படத்துக்கு டைட்டிலாக வைக்கும்போது மட்டும் அது பொதுவாக வந்துடாதுல்ல. அவங்கவுங்க மைண்டில் தோன்றது தானே டைட்டிலாக சாய்ஸ் பண்ணுறாங்க.
கோட் வசூலில் இந்த படம் முறியடிக்குமா ப்ரோ? நானூறு கோடி கோட் வசூலாயிருக்கு இந்த படம், அந்த வசூலை முறியடிக்குமா?
ம் ம் தெரியல ப்ரோ, நான் தளபதி ஃபேன், நான் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் எதிர்பார்க்கலாம்.
ம் எவ்வளோ எவ்வளோ கோடி ப்ரோ இந்த படம் வசூலாகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஸ்க்ரீனில் வந்து மக்கள் பார்க்கும்போது அவங்களோட ரிவ்யூவை பொறுத்து அதை சொல்ல முடியும் ப்ரோ. நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்கு சொல்லுங்கள்.